வணக்கம் உறவுகளே, இன்றைய தொழில் நிலவரம் தான் நம்ம பார்க்குறது. நமக்கு கிடச்சிருக்கிறது மூணு அருமையான நீல நிற நண்டுகள் தான் கிடச்சிருக்கு. பாருங்கள் உறவுகளே, அருமையான நீல நிற நண்டு, பெரிய நண்டு தான். பாருங்கள், ஒரு நண்டோட கால் உடஞ்சிருச்சு. ஒன்று இல்லை, ரெண்டு நண்டோட கால் உடஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த நண்டுகளோட தன்மையை கால் உடஞ்சாலும் மறுபடி அதுக்கு வளரும் கால்கள். நம்மளோட கிடச்சிருக்க நண்டுகளில் கடிக்க வருது பிடிக்க போகும்போது. பாருங்க உறவுகளே, ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஓடி தண்ணிலையும் போயிடக்கூடாது. பிடிச்சிட்டோம். பாருங்க உறவுகளே, நம்மளோட ஒரு நண்டு ரொம்ப சின்ன நண்டு, அதை நாம் தண்ணியில் விட்டுறலாம். அது வந்து கால், அதுக்கும் ஒரு கால் உடஞ்சி தான் போச்சு. அது கால் தானாக வளரும். நாம் தண்ணியில் விட்டாலே தண்ணியில் அது கால் வளர்ந்துடும். நண்டுகளோட தன்மை அப்படி தான், கால்கள் உடஞ்சி போனாலும் மறுபடி வளர்ந்துடும். பாருங்க உறவுகளே, அருமையான நீல நிற நண்டு நமக்கு மூணு நண்டுகள் கிடச்சிருக்கு. அதில் ஒன்று நம்ம ரொம்ப சின்ன நண்டானதுனால நாம் அதை பிடிச்சி மறுபடி தண்ணியிலே போட்டுடலாம். இது பெரிய நண்டு தான். அப்புறமா இதுவும் பெரிய நண்டு, இதுதான் ரொம்ப சின்ன நண்டு. நாம் அதை தூக்கி தண்ணியில் போட்டுடலாம். தண்ணியில் அது வளரட்டும். பாருங்க உறவுகளே, போட்டுடலாம். கடலில் திருப்பி விட்டாச்சு, அவர் வளரட்டும். ஓகே உறவுகளே, பாய்.